கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த vlog வந்து புதன்கிழமை எடுத்தது. புதன்கிழமை எனக்கு நாள் எப்படிலாம் போச்சு, நான் வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்த்தேன் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நைட்டு தண்ணி வந்தது. அந்த தண்ணி ஒழுகு தண்ணி மாதிரி வந்தது. அந்த தண்ணியை புடிச்சிட்டு நான் படுக்கிறதுக்கே மணி வந்து 12 மணி ஆயிடுச்சு. அதனால அந்த ஓசை அப்படியே போட்டுட்டு நான் வந்து படுத்துட்டேன். அதனால வீட்டுல காலையில எந்திரிச்சு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் அந்த ஓசையை சுருட்டி வச்சேன். சொல்ல போனா அந்த vlog வந்து எடுத்தப்பயே மணி வந்து 7:30க்கு மேல ஆயிடுச்சு. ஓசை சுருட்டி வச்சதுக்கு அப்புறமா இங்கனக்குள்ள குப்பையா இருக்கே அப்படின்ட்டு இங்கனக்குள்ள மட்டும் சுத்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு கையை வச்சேன். அப்படியே நம்ம வீட்டை சுத்தியில இருக்கிற குப்பையான இடத்தெல்லாம் சேர்த்து சுத்தம் பண்ணி விட்டுட்டேன். இந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கே கிட்டத்தட்ட மணி வந்து 9:30 ஆயிடுச்சு. சுத்தம் பண்ணி முடிக்கவே மணி வந்து 9:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தம்பியை வந்து கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் நான் பால்வாடி கூட்டிட்டு போனேன். நான் நினைச்சேன் அவங்க அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த ஓசு போட வரும்போது ரொம்ப அரசலா கிடந்துச்சா, சரி சுத்தம் பண்ணி விட்டுலாம் அப்படின்ட்டு நான் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். நான் கல்யாணம் முடிச்சு வந்தப்பெல்லாம் இந்த வீடு அவ்வளோ நீட்டா இருக்கும், அப்படி வச்சிருப்பேன் நான். ரெண்டாவது வீட்டுக்கு முன்னாடியுமே சூப்பரா இருக்கும், ரோஜா பூ செடியா இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, அப்படியே டோட்டலா ஆப்போசிட்டா மாறிடுச்சு. நான் மொத மொத இந்த வீட்டில் இருந்தபோது நம்மளோட ஓன் ஹவுஸ் ஹோம் டூர்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ நீட்டாக இருக்கும் வீடு. சின்ன வீடாக இருந்தாலுமே நீட்டாக அழகாக இருக்கும். ரோஜாப்பூ செடியாக இருக்கும். இந்த சைடில் இந்த டயர் வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து நம்ம வாசப்படி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு முடியவே ரோஜாப்பூ செடியாக தான் இருக்கும். முல்லைப்பூ செடி இருக்கும் இங்கனக்குள்ள. ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை. இதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து தம்பி வந்து பால்வாடி கிளப்புறதுக்காக குளிப்பாட்டி விட்டு ரெடி பண்ணிட்டேன் தம்பியை.
எந்திரி, அப்படிதான் படுப்பாங்களா?
எந்திரி சாமி.
எந்திரி, தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு போலாம். எந்திரிச்சு குத்தவே இல்லை, நடிக்காத. சோறு தின்னியா? சோறு தின்னி, உச்ச தின்னியா? சோறு தின்னியா? இந்த டாங்கி குடிச்சு. ஆ டாங்கி குடிச்சுக்கோ சாமி. குடிச்சுக்கோ. ஆ ஆ குட் பை. கிளாப் பண்ணிக்கங்க. சுடுதண்ணி தான் குடிக்கணும், சளி பிடிச்சிருக்கு சரியா? மூடிக்க, இதை மூடி விட்டுக்கோ. இங்க பாரு யோஜி, மூக்குல ஒழுகுச்சுன்னா இப்படி எடுத்து துடைக்கணும். டீச்சர்கிட்ட சொல்லணும் சரியா? ஒண்ணுக்கு வருதுன்னா டீச்சர்கிட்ட எல்லாம் சொல்லணும். ஒன்னா வந்துச்சுன்னா டீச்சர்கிட்ட சொல்லணும், கக்கா இருந்துச்சுனாலும் டீச்சர்கிட்ட சொல்லணும் சரியா? பாப்பலாம் நட. ஹாய் சொல்லு. வாடா. சிரிப்பு பாருங்க, நடைய பாத்தீங்களா? அவன் நடைய. உன் தம்பி தான் மொத ஆளு. செருப்ப கழட்டே. என் அம்மாக்கு பாய் சொல்லு. பாய்.
தம்பி வந்து பால்வாடியில விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் எப்பயும் போல வீட்டுக்கு வந்து பாட்டு போட்டு விட்டுட்டு வீட்டுல எல்லா வேலையுமே பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வீட்டுல பழைய சாப்பாடு கொஞ்சம் இருந்தது. அது அந்த தண்ணி வந்து ரொம்ப புளிச்சு போச்சு. அதனால அந்த தண்ணியை மாத்திட்டு வேற தண்ணி ஊத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தான் அந்த சட்டியும் கழுவி போட்டுடலாம் அப்படின்ட்டு பழைய சாப்பாடு தான் இப்ப நான் வந்து மாத்திக்கிட்டு இருக்கேன்.
நிறைய பேர் என்னட்ட ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். இப்ப இந்த ரீசெண்டா அந்த 2-3 நாளா வந்துட்டு இருக்க கொஸ்டின், சிஸ்டர் நானும் இது மாதிரி சாரி டிராப்பிங்லாம் பண்ணுவேன், எனக்கு எப்படி இது மாதிரி பிசினஸ் மைண்டா கொண்டு போறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொன்று வந்து எங்க கத்துக்கிட்டீங்க, எவ்வளவு ஃபீஸ், எத்தனை நாள்ல கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். அப்புறம் ஆன்லைன் மூலியமாவும் நான் வந்து பழகியிருக்கேன், இதை வச்சு நான் எப்படி சொல்லி கொடுக்கறது, மத்தவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ல எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லியும் வந்து என்கிட்ட வந்து கேக்குறீங்க. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா சாரி டிராப்பிங்கை பொறுத்த வரைக்கும் நான் மொத மொத தமிழா தமிழா ஷோக்கு போயிருந்த போது நான் ஆன்லைன்ல பார்த்து தான் சாரி டிராப்பிங் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தேன். ஆனா அது எனக்கு அவ்வளோக்கோ பிடிக்கல. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம பார்லர்ல போய் நம்ம கண்ணால பாக்குறதுக்கும் மொபைல்ல பாக்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. நான் சாரி டிராப்பிங் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். ஆனா பியூட்டிஷியன் கிளாஸ் போய் சாரி டிராப்பிங் சொல்லி கொடுத்தா உடனே எனக்கு அப்படியே புரிஞ்சிருச்சு எங்கனக்குள்ள நம்ம மிஸ்டேக் பண்ணோம், எங்கனக்குள்ள நம்ம திருத்தணும் அப்படின்னு. நம்ம ஒருத்தவங்க அந்த சாரி டிராப்பிங் பண்ணும்போது நம்ம பார்த்தாதான் தெரியுமே ஒழிய நம்ம வந்து மொபைல்ல பாக்குறது வேஸ்ட். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க கரெக்டா பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. அதனாலதான் நான் வந்து சொல்றேன்.
எனக்கு திங்கக்கிழமை வந்து மேக்கப் ஒன்று வந்து புக் ஆயிருக்கு. அதுக்கு வந்து கவரிங் செட் அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுடணும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதே வச்சுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கவரிங் செட் ரெண்ட்டுக்கு எடுத்து தான் ஆகணும்.
என்ன மீனா கவரிங் செட்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைப்பீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இது என்னோட தாய் மாமா பொண்ணோட கவரிங் செட்டு. அவங்களும் மேக்கப் தான் பண்ணுவாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து 2 வயசுல ஒரு பையன் இருக்கா, 2 வயசு கூட இருக்காது, 1.5 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவனை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டுல இருக்காங்க. அதனாலதான் என்னட்ட இருந்தா சும்மா தானே இருக்கும், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதனாலதான் அந்த எனக்கு மேக்கப் ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, 12ஆம் தேதி. அவங்கள்ட்ட வந்து இந்த போட்டோ எடுத்து அனுப்பிச்சுடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கேன். பிடிச்சது அப்படின்னா பாத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ரெண்டுக்கே எடுத்துட்டு போலாம். நான் தம்பியை பால்வாடியில கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு வீட்டுல கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்பதான் உட்காந்து செல்லை எடுத்து வீடியோ எடிட் பண்ணுவேன். தம்பி வந்து தூங்கி எந்திரிச்சிட்டான் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தம்பியை கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் செல்ல நோண்டிட்டு இருந்துட்டு கொரியர் ஒன்று வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கொரியர் ஒரே இடத்துல இருந்து வந்தது. இன்னொரு கொரியர் வந்து மதுரையில இருந்து வந்தது. மொத்தம் இன்னைக்கு 3 சாரி வந்தது. அந்த சாரி எல்லாம் டிராப்பிங் பண்ணி உடனே இன்னைக்கே ரிட்டர்ன் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாரி டிராப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். செகண்ட் கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா, நீங்க எங்க பியூட்டிஷியன் கத்துக்கிட்டீங்க, எவ்வளோ ஃபீஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஸ்ரீமகா கல்யாண கொண்டாட்டம், ரவுண்ட் ரோடு பக்கத்துல நாயுடு மஹால் ஆப்போசிட்ல இருக்க பார்லர்ல தான் நான் வந்து கத்துக்கிட்டேன். ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 36,000. நான் எடுத்திருந்தது பேசிக் அண்ட் அட்வான்ஸ் கோர்ஸ் தான் எடுத்திருந்தேன். 36,000. நான் ஆடி மாதம் ஆஃபரில் போய் சேர்ந்தனால 18,000 ரூபாய் கட்டினேன். எனக்கு பியூட்டிஷியன் கிளாஸ்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் எக்ஸாம் வச்சு ப்ராக்டிக்கல் நோட் சப்மிட் பண்ணணும், ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு எக்ஸாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுக்காக தான் வெயிட்டிங்கு. மூணு சேரீயும் கொரியர் போட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு தூங்குறதுக்கே மணி வந்து 10:30 ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.